Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 2 சாமுவேல் 22:34. அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என் உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் விசேஷித்த ஆசீர்வாதத்தை தர விரும்புகின்றார். அதிலும் நம் கால்களை மான் கால்களைப் போல அவர் பலனுள்ளதாய் மாற்றுகின்றார். அப்படியாக நம்மை உயர் ஸ்தலங்களிலே நிறுத்தி வைத்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் சுவிசேஷ கருவிகளாக நம்மை மாற்ற கர்த்தர் விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம்மை நாம் கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து நான் செய்யும் ஒவ்வொரு சிறு காரியங்களிலும் நீர் உமது தயவுள்ள சித்தத்தின்படி ஆசீர்வதித்து இன்னும் பலப்படுத்தும் என்று ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு பதில் தர வல்லவராயிருக்கின்றார். அது மட்டுமல்ல, உயர் ஸ்தலங்களிலே நம்மை நிறுத்தி அவருடைய பிரதிநிதிகளாய் நம்மை பயன்படுத்துகின்றார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் கால்களை மான் கால்களைப் போல பலனுள்ளதாய் மாற்றுவீராக. அது மட்டுமல்ல, உயர் ஸ்தலங்களிலே எங்களை நிறுத்தி உமது பிரதிநிதிகளாய் எங்களை மாற்றுவீராக. இம்மட்டும் கர்த்தாவே, எங்களை வழிநடத்தி வந்த தூய அன்பிற்கு நன்றி அப்பா. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மென்மேலும் உமது நாம மகிமைக்காக கருவிகளாக எடுத்து பயன்படுத்துவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றி வழி நடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.